விழா கமிட்டியில ஒரு அண்டா. ஆறா சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெட்டி பெறுதுப்பா. மாடு வெட்டி ரெண்டு பேரும் கண்டுச்சு. மாடு வெட்டி பெறுது. சூப்பர் மாடு, நல்ல பேச போடுங்க. அடுத்த சேலப்பு ஆதி உடையார் மாடுப்பா. விழா கமிட்டியில ஒரு அண்டா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. கூடமலை மாட்டு வியாபாரி காசி ஜே ஜே எக்ஸ்பிரஸ் பா. மாட்டை புடிச்சா பத்தாயிரமா? அதே அப்பா மாடு சூப்பர் மாடு. மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. தமிழ் நினைவாக கத்தாச்ச போல கோணர் மாடு. மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்ற அருமையான மாடுப்பா. இறங்கி போடுங்க சார். அருமையான வீரர், அருமையான காலையில ஒரு படி மட்டும் பிடிக்கணும், விட்டுறாத, விட்டுட்டா போச்சு. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள். வாப்பா அண்டா வாங்கிக்க. அடுத்து அரியலூர் மாவட்டம் இலந்தை குடம் டிஎம்பி அபிமானுப்பா. மலர் மோட்டார் வழங்கும் ஒரு அண்டா. அரியலூர் மாவட்டம். ஆகா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று நல்ல மாடியா ஒதுக்குறீங்க. மாடு திறமையான மாடு, அதுக்கு ஒரு ஆள் போடுறீங்க. வேணாம். ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்து பெரம்பலூர் மாவட்டம் தொண்டமாந்துறை கிராமம் பி மன்னாதி வை பாப்பா டி என் எழுபத்தி ஏழு அசன் பைசா. மாடு ரிட்டன், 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 மாடு ரிட்டன். டிஎன் எழுபத்தி ஏழு அசுரன் பாய்ஸ் ஆப்பா பாப்பா. ஆகா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு பரிசு வாங்கிக்க அண்டா. அடுத்த மாடு கொண்டா. தம்பி கொம்ப பிடிக்காத தம்பி, மாட்டுக்கு தான் பரிசு. கொம்ப பாஜம் புடிச்சே போற. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் வெத்தலைப்பாக்கு நிவாஸ் மாடு விட்டுறாத தம்பி. நூத்தி இருபதுல ஒரு படி பிடிக்க எக்ஸ்ட்ரா பிடிக்கிற விட்டுறாத. இன்னும் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடி. ஆஹா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாட்டுக்கு பரிசு. ஆஹா மாட்டுக்கு பரிசு வாங்கிப்பா. இதுக்கு மேல பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற அறிவிச்சாச்சு தம்பி. வெளியே போயிருவ தம்பி நீங்க. மாடு வெற்றி பெற அறிவிச்சாச்சு. அடுத்து சேலம் மாவட்டம் மாடுபிடி வீர விழா கமிட்டிக்கார மேலே ஏத்து. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வாழை பிடிக்காத மாட்டுக்கார, வாழை பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு. ஆட்டுக்குட்டி பாரியா, செல்லுக்கு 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 செல்லுக்குன்னு ரெண்டுமே சூப்பர் மாடியா. மாட்டை பிடிச்சா ஒரு கட்டு போனா கையில. அட்டா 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 அடே அப்பா மாடு வெற்றி. சோழல் பிச்சைமுத்து மாடுப்பா. அருமையான மாடு. மாடு எல்லாம் கட்டணும்பா. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்க. அடுத்த மாடு சூப்பர் மாடு, சிங்க கூட்டினா மாடு. பரிசு வாங்கிக்க. மாட்டின் பேர் முருகவேல். ஒரு ஆளு. ஐ ஐ ஐ ஐ ஐ சூப்பர் மாடியா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் வாங்கிப்பா. ரிட்டன் மாடு, ரிட்டன் மாடு, ரிட்டன். முன்னாடி மாடு, பின்னாடி மாடு, முன்னாடி மாடு. வீட்டுல எழுதியே கொடுத்துருக்காங்க. ஆகா அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு பாண்டி கொடி. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் புடி திருப்தி இல்லை. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு. பரிசு வாங்கிக்க பாயே. அருமையான மாடு. அப்பா சொல்லிட்டு உட்காருங்க தலைவா. அருமையான மாடு. மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. ஏய் மாடு ரிட்டனு. மாட்டு கொண்டாப்பா. வெளியே போங்க தம்பி. அண்ணா டோர் க்ளோஸ் பண்ணிடுங்க. அண்ணா சேகர் அண்ணா டோர் க்ளோஸ் பண்ணிடுங்க. சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் வழங்கும் ஐநூறு, விழா கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு. நெல்லு மயிலுக்கு மாடு போடுவது கேட்டு போட்டுருங்கப்பா. பிடி திருப்தி இல்லை. மாடு வெற்றி பெற்றிருப்பா. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். பிடித்தேர்களை எழுச்சி நாயகன் அண்ணன் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு ஐநூறு. அடுத்த மாடு மாடுகள் பரிசு ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமடா சூப்பர் வீரர். ஆஹா அருமையான மாடு தம்பி, அருமையான மாடு. எங்கேயாண்டா வந்த கருப்பா, இங்க வந்தா உன்னை புடிச்சவன் வேடா. ஏய் தம்பி வா, வீரர் வாழ்த்துக்கள். வா வா, வா, வா. ஒரு அண்டாப்பா. மலர் மோட்டார் சொல்ல ஒரு அண்டா. சூப்பர் மாடுப்பா. அடே அப்பா மாடு வெற்றி பெறுதுப்பா. பார்த்தா நான் சொல்லிக்கிறேன் கத்தா தலைவா. அருமையான மாடியா, சூப்பர் மாடியா. ஒரு டைனிங் டேபிள்யா. மாடு ஒரு ஆள் மட்டும் முடி, ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். ஒரு ஆள் மட்டும் சூப்பர் வீரையா. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா புடி. அடேங்க அப்பா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெறுதுப்பா. அப்பா ஒரு ஆள் பிடிச்சு அப்பா பட்டு ராஜா கட்டிக்கு ராஜா விட்டுட்டு ஜே ஜே டாடு. அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டியில ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டியில ஒரு அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர். முயற்சி பண்ணுங்க. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். அருமையான வீரர், வீரர், வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள் பா.
அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கொட்டவாடி ஜெயம் பாய்ஸ் ராக்கிப்பா பாலாஜி மாடு. ஒரு ஆள் மட்டும் சூப்பர் மாடுப்பா. அந்த வீரருக்கு பரிசு. நூத்தி ஒன்பது வீரருக்கு பரிசு. நடு இருங்களும் சிவன். அருமையான மாடு மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு சீலிங் ஃபேன், கள்ளக்குறிச்சி இன்ஜினியர் மணி வழங்கும் சீலிங் ஃபேன் இந்த மாட்டுக்கு விழா கமிட்டி அண்டா. அருமையான மாடு மாடு வெற்றி பெறுதுப்பா. அழகுடா, நடக்கிற நடை அழகு, காளையின் திமிழ் அழகு, பிடித்தால் ஒரு வீரம் அழகு. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு
கண்ட்ரோல் ரூம் வாங்க, மினி கண்ட்ரோல்.
மாட்டை பிடிச்சா பத்தாயிரம். கொண்டையம்பிள்ளை மாணிக்க படையாச்சி அவர்களின் மகன் சசிகுமார் நினைவாக பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். ஆஹா சூப்பர். எல்லாம் விட்டு விட்டுட்டு பிடிக்கிறப்பா. மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடுப்பா தம்பி. ஒரு அண்டா வாங்கிக்கிறேன். விழா கமிட்டி ஒரு அண்டா பணத்தை வாங்கிக்கிறேன். அடுத்த மாடு பூலாம்பூர் jallikattu தலைவர் பி எம் மாணிக்கம் மாடுப்பா. அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாங்க. ஒரு குடி முடி எக்ஸ்ட்ரா போட்டு தாண்டி பிடி. வீரர்கள் வாழ்த்துக்கள். வா பரிசு வாங்கிக்கிறேன். ஒரு அண்டா. ஆஹா சூப்பரா, அருமையான மாடு, அருமையான வீரர். இன்னும் ஒரு முயற்சி மட்டும் மாடுபடி வீரர் வெற்றி பெற வாப்பா. வாழ்த்துக்கள் வாப்பா. பரிசு வாங்கிக்கவா தம்பி. இன்னொரு தடவை நீ கொம்புரி கூடாது சரியா? வார்னிங் உனக்கு. அப்பா அருமையான மாடு. மலர் மோட்டார் சொல்லுங்க ஒரு அண்டாப்பா. தொண்டமாந்துறை அவுட்டுக்கு வந்த மாடு, குழந்தை கிங்கு மாடு, மீசு ஆரோக்கிய மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிளாக் ஸ்டார் பாய்ஸ் மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஐயா ஒரு நிமிஷம் நில்லுங்க, நிப்பாருங்க. அங்க பட்டியை போய் உள்ள தள்ளிட்டாங்க.
ஆனந்த கரிகால மாடுப்பா. அருமையான வீரர். என்ன ஒரு படி மட்டும் வெற்றாதானே மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா. மலர் மோட்டார் சொல்லுங்க ஒரு அண்டா. அருமையான மாடு, சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றப்பா. அடுத்த மாடு இருப்பா. ஒரே மாடு. அப்பா சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சந்தோஷ் மாடு. மலர் மோட்டார் சொல்லுங்க ஒரு அண்டா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. மலர் மோட்டார்ஸுக்கு பேருந்து ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சந்திர வந்த மாடு ஆதி வீரா. மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி வழங்கும் சிறப்பு பரிசு ஐநூறு. மலர் மோட்டார் வழங்கும் ஒரு அண்டா சிறப்பு பரிசு ஐநூறு. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். ஒரு ஆள் மட்டும் பிடிக்க விட்டுறாத, விட்டுடாத, விட்டுடாத, எல்லாம் பிடிக்கணும். நல்லா இறுக்கி பிடி. ஒரு ஆள் மட்டும் பிடி, மொத்தம் டிஸ்டர்ப் பண்ணாத ஒதுங்க. மாடும் சூப்பர், வீரும் சூப்பர். இன்னும் ஒரு படி படி விட்டுறாத. நூத்தி இருபத்தி மூணு மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். என்ன கொடுத்துரும் மூணு தம்பி? கேசவன் செவலைப்பா.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் ஒண்ணு, டைனிங் டேபிள் ஒண்ணு போடு.
மூணு வாட்டி வாசிச்சுப்பா. வெளியில ஆடியோ கேளுங்க. உன் மாட்டுக்கு மூணு பேர் மூணு பேர் வாசிச்சு.
மாட்டுக்காரன் வந்து பரிசு வாங்கிட்டு போ.
அந்த மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம போன மாட்டுக்கு.
எஸ்ஐ ராம்குமார் உங்க லைன்ல வந்து பேரிகார்டு மேல ஏறி.
நட்சத்திரம் டான்சிங் ரோஸ். அடே அப்பா சூப்பர் மாடியா, அருமையான மாடியா.
அப்பா டைனிங் டேபிள் ஒண்ணு, டைனிங் டேபிள் ஒண்ணு போட்டு விடு.
விழாடு பெரிய ஊராட்சி மன்ற தலைவர் கஜேந்திர மாடுப்பா. அருமையான மாடு. ட்ரிபிள் எஸ் எஸ் ஜிஷ்ணு கருப்புசாமி கோவில் மாடு. ஆஹா சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடு. அடுத்த மாடு பெரம்பலூர் மாட்டம். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
எப்பா மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு.
மாடு மாடு விழா கமிட்டி வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. எப்பா இதுவரை ஸ்பான்சர் போட்ட பிரைஸ் முடிஞ்சிருச்சா? இதுக்கு மேல விழா கமிட்டி போடுறதா பிரைஸ். மாட்டுக்காரு நாரடி போடாத, ஒரு ஆள் புடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் முடி. அழகுடா அழகுடா. ஏய் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. அருமையான மாடு, அருமையான மாடு.
ஏ மாட்டுக்காரன் தள்ளுவா.
ஏய் பறிக்க போட்டு மாத்தி பிடிக்காத தம்பி.
ஏய் தம்பி மாட்டுக்காரன் தள்ளுவா.
ஏய் தம்பி உன்னை முன்னே வெளியே போக சொன்னாங்க. உன்னை விழா கமிட்டி முன்னே வெளியே போக சொன்னாங்க தம்பி.
அந்த மாட்டுக்காரன் பிடிக்க கூடாது.
ஆ சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமா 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 அருமா.
சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி எம்எஸ்கே கட்டியன் சர்புதீன் மாடுப்பா.
எப்பா மாட்டு மாட்டுக்காரன் டைனிங் டேபிள் வாங்கிட்டு போ.
அசுரன்
மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் டைனிங் டேபிள் வாங்கிட்டு போ.
பாஸ்கர வழங்கும் சிறப்பு செய்யுப்பா. விழா கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா. வீரருக்கு வாழ்த்துக்கள். சிறப்பு செய்ய வாங்கிப்பா தம்பி. அடுத்து சேலம் ஒரு சீலிங் ஃபேனு. அருமையான மாடியா மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடேங்க அப்பா. கோமலம் தங்கம் அண்டா ஒரு ஆளு. ஆய் சூப்பர்யா, சூப்பர் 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 சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமையான மாடியா. ஏய் பில்லா மாடு, பில்லா மாதிரி போச்சியா. சூப்பர் மாடு. அடுத்த டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் என்னோட சார்பான மாடு. அட்ட அப்பா சூப்பர் மாடியா. பிரைஸ் வாங்கிக்கிறேன். பிரைஸ் என்கின்ற முருகானந்த மாடுப்பா. அருமையான மாடு. ஆய் சூப்பர் மாடியா, அருமையான மாடுப்பா. மூளை என்கின்ற முருகானந்தர்களுக்கு மனமரிசு விழா கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. பரிசு வாங்கிக்க.
முடிஞ்சா புடிச்சு பாரு. ஆஹா, சூப்பர் மாடியா. அடே அப்பா, ஜே ஜே மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பணத்தை வைங்க. மாட்டுக்கார என் பணத்தை வாங்கி டிசி பாஸ்கர் சிறப்பு ஐநூறு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. பரிசு வாங்கிக்க, ஐநூறு பரிசு வாங்கிக்க. மாநாட்டு கவுண்டா மாடு, மாட்டின் பெயர் கோளாறு வெள்ளை. மாட்டுக்கு ஒரு அண்டா. இன்னும் ஒரு முடி எக்ஸ்ட்ரா முடி ஐம்பத்தி எட்டு. வாழ்த்துக்கள், பரிசு வாங்கிறேன். அடுத்த மாடு ஆண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் சிறப்பு ஐநூறு. அரியலூர் மாவட்டம் சீலையூர் மேலப்பழூர் ரெங்கால மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. அபிசார் வந்த மாடு தெற்கு இருங்கலூர் ஜான் பீட்டர் மாடுப்பா. அருமையான மாடுப்பா. ஒரு அண்டா. மலர் மோட்டார் சலங்க.